Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா எடுத்த உடனே தோசை கல்லை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி முருவலான தோசை, நல்லெண்ணெய் விட்டு முருவலை தோசை சுட்டு அது கூட வந்து நம்ம வந்து இந்த சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான தக்காளி thokku எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் இந்த முருவல் தோசையும் அந்த தக்காளி தொக்கும் செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக இல்லை, கொஞ்சம் ஜாஸ்தியாக. பொதுவாகவே நம்ம வந்து எண்ணெய் வந்து எவ்வளோ கம்மியாக எடுக்கிறோமோ அதுக்கேற்றவாறு நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இது நல்லெண்ணெய்னால நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பொதுவாக பொம்பளை பிள்ளைங்க இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களுக்கு வந்து டெய்லி உணவில் வந்து நல்லெண்ணெய் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த 3 தக்காளி, அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு வத்தல், 3 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நாம் எண்ணெயில் வந்து நல்லா நாம் வந்து வதக்கிக்கலாம். எண்ணெயில் வந்து வதங்க வதங்க அந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகி நல்லா அது வந்து பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது பண்ணும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சு பண்ணால் போதும். இந்த வத்தல், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே அந்த எண்ணெயில் தான் நல்லா வந்து வதங்கி வருது. இது வந்து நம்ம நல்லெண்ணெயில் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதான். பாருங்கள், நம்ம வந்து வதக்க வதக்க அது வந்து நல்லா சாஃப்டாகி நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பீஸ் புளி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளி ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி வந்து பழுத்த தக்காளி. இந்த தக்காளி வந்து ரொம்ப புளிப்பான தக்காளி கிடையாது. அதனால் இந்த புளிப்பு சேரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிச்ச அப்புறமா நாம் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணி தேவைக்கு ஏற்றவாறு தண்ணியும் நம்ம ஆட் பண்ணி அதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடும்போது நாம் வந்து காரமும் உப்பும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு வந்து தேவைப்பட்டனா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு ஆட் பண்ணி அதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா நாம் வந்து கொதிக்க விட்டுறலாம். அப்போ தான் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகி வரும். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாட்டரியாக வேணும்னா அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா கலராக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வத்தல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் காஷ்மீரி தூள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கலர் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த சுவையான இந்த தக்காளி thokku வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். இதில் வந்து நம்ம புளியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால இது வந்து 1 or 2 days வந்து கெட்டு போகாது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டதை விட அப்பப்போ செய்து சாப்பிட்டது இன்னும் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த தக்காளி thokku வந்து பார்த்திங்கன்னா முறுவல் தோசைக்கு, இட்லிக்கு எல்லாமே சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.